மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது நாகதோஷம் என்றால் என்ன, இதை பற்றித்தான் இங்கே நாம் ஒரு கலந்து உரையாட இருக்கிறோம். இந்த நாகதோஷம் என்பது என்னது என்ன என்பதை பற்றி நாம் இப்போது சுருக்கமாக ஒரு பத்து நிமிடத்திற்குள்ளாக இங்கே காண்போம். இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலில், கிராமம்னு இல்லை, எல்லா கோயில்களிலும் ஒரு மரத்தின் அடியிலே நாகம் போன்ற ஒரு வடிவ வடிவ அமைப்பிலே ஒரு எட்டு போன்ற வடிவுன்னு வச்சுங்களேன். அந்த எட்டு போன்ற வடிவிலே இரண்டு பாம்பு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருப்பது போன்ற ஒரு ப ஒரு படமோ அல்லது சிலையோ வடித்து வைத்திருப்பார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், நாகதோஷம் என்ற தோஷம், அந்த தோஷம் சரியாக வேண்டும் என்ற என்ற நோக்கிலே ஒரு வேண்டுதல், அதாவது ஒரு பரிகார நிலையிலே கொண்டு பல பேர் வைத்திருப்பார்கள். இந்த சிலையை வைப்பதினால், நீங்கள் கொண்டு வைப்பதினால் உங்களுக்கு தோஷம் நீங்கி விடுமா என்றால் அது ஒரு பரிபாஷை, அவ்வளவுதான். இந்த பரிபாஷை மறைபொருளான விளக்கத்தை புரிந்து கொண்டு அதன்படி நாம் இயக்கினால் அந்த இயக்கம் சரியாக இருக்கும் என்ற நோக்கோடு இந்த நாகதோஷத்தை பற்றி இங்கே காண இருக்கிறோம். நாகம் என்பது ஒரு அடையாளக்குறி. நமது உடலிலே மூலாதாரம் இருக்கிறது. அந்த மூலாதாரம் என்பது நமது முதுகெலும்பு இருக்கு இல்லையா, முதுகெலும்புல கடைசி நிலையில இருக்கிறது. அங்கே குண்டலினி மகாசக்தி என்ற சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. பாம்பு போல சுருண்டு கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். எனவே அந்த சுருண்ட நிலையில் இருக்கும் பாம்பு விரிந்து எழ வேண்டும் என்றால், விரிந்து எழுந்து நமது சக்கரங்கள் வழியாக மேலெழும்பி சென்றால் நமது பிராணன் நன்கு வசப்படுகிறது. நமது பிராணன் நன்கு வசப்பட்டு வீரியமுற்று எழும்போது, அந்த உறங்கிக் கொண்டு உறக்க நிலையிலிருந்து விழிப்பு நிலையில வரும்போது அங்கே நமக்கு ஞான அறிவு என்று சொல்லக்கூடிய தெளிவான நிலை ஏற்படுகிறது. சிந்தனை தெளிவாகிறது, மனம் தெளிவாகிறது, உடல் தெளிவாகிறது, உயிர் தெளிவாகிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த நாகதோஷம் என்கின்ற நிலையிலே அந்த குண்டலினி தோஷத்தை உள்ளே தோஷமாக உள்ளே இருக்கிறது. அந்த தோஷத்தை நீக்கி மெய்யுணர்வு என்கின்ற அறிவு நிலை ஞான நிலை பெற வேண்டும். அந்த அறிவு நிலை ஞான நிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பாம்பு போன்ற ஒரு படத்தை மரத்து அடியிலே வைத்து அங்கே வழிபடச் செய்தார்கள், வணங்கச் சொன்னார்கள். இதை புரிந்து கொண்ட பலர் ஞான மார்க்கம் ஞான மார்க்கம் சென்று பக்தி மார்க்கம் தேவைதான். அந்த பக்தி மார்க்கத்தின் வழியாக ஞான மார்க்கம் சென்று அந்த ஞான மார்க்கத்திலே அந்த குண்டலினி மகாசக்தி நிலையை உணர்ந்து அந்த உணர்ந்த நிலையிலே நிறைய விளக்கம் பெற்றார்கள். அந்த விளக்க நிலை பெறும்போது அங்கே இறையாற்றல் அங்கே குவிகிறது. ஏனென்றால் மனம் அமைதியாக இருக்கும்போது இறைவன் அமைதியா அமை இறைவன் நம் மீது வருகிறான். ஏனென்றால் இறைவன் அமைதியானவன், ஆனந்தமானவன். நாமும் அந்த மனநிலையை அமைதியான நிலையிலே கொண்டு செல்லும் போது அங்கே அந்த இறைநிலை இறைநிலையும் மனநிலையும் ஒத்து போகும்போது, ஏன்னா மனமே இறைவன் தான். இறைவனை நினைக்க வேண்டும் என்றால் கூட மனம்தான் தேவை. எனவே மனம் என்பது ஒரு மிகுந்த ஆற்றல் மிக்க ஒரு நிலை. இறைவனின் இறைவனின் ஒரு பகுதியே மனம். எனவே இந்த மனத்தை கொண்டுதான் அந்த இறைவனை அறிய முடியும். எனவே மனம் சீராக வேண்டுமென்றால் இந்த நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி மேலெழும்பும் போது நமக்கு உணர்வுகள் மட்டுமல்ல, நோயற்ற தன்மையும் நமக்கு வருகிறது. இந்த கொரோனா காலத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க. இதற்கு முக்கிய காரணம் இந்த சுவாச நிலை. சுவாச நிலை தான் காரணம். சுவாச ஒழுங்கு அற்ற நிலையிலே, சுவாச குறைபாடுனாலே நுரையீரல், அதாவது நுரையீரல் வந்து சுவாசத்தை நன்கு நல்ல காற்றை உள்ளே வைத்து அந்த காற்றின் மூலம் எரிக்கப்பட்டு, அதாவது எனர்ஜி என்று சொல்லக்கூடிய நிலை உருவாக்கப்பட்டு அந்த எனர்ஜி நிலை தான் நமக்கு காந்த ஆற்றலாக மாறுகிறது. மாறும். இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டு, இன்னும் சுருக்கமாக நம்ம சொல்கிறோம். அந்த காந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கணும்னா சுவாசம் முறையாக இருக்க வேண்டும். இந்த சுவாச நிலை தான் பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய நிலை வந்தது. நல்ல காற்றை சுவாசியுங்கள் என்று சொல்லி கூட அந்த வீட்டை கூட காற்றோட்டமாக அப்பொழுது அமைத்தார்கள். என்ன, எனவே அந்த காற்றோட்டம் எங்க இருக்கிறதோ நல்ல காற்று, வீட்டை சுற்றி மரம், அந்த மரம் என்ன செய்கிறது? கார்பன் டை ஆக்சைடை, நாம் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக் கொண்டு அது அதற்கு உணவு, அது நமக்கு ஆக்சிஜனை தருகிறது. அந்த ஆக்சிஜனிலே நிறைய பிராணன் இருக்கிறது. அந்த பிராண சக்தி மூலம்தான் நம் உடல் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உயிர் நன்றாக இயங்க வேண்டும் என்றால், அந்த உயிரை உயிரை கா காக்க வேண்டும் என்றால் உயிர்த்தன்மை நன்றாக நிலைக்க வேண்டும். நோயற்ற தன்மையிலே இந்த உடல் வாழ வேண்டும் என்றால் நமக்கு காற்று என்பது மிக மிக முக்கியமானது. இந்த காற்று இல்லை என்றால், வாயு இல்லை என்றால் நமது உடல் வீணாகிவிடும். சரியா? நாம் இறக்கிறோம் என்றால் அதுக்கு என்ன பொருள்? நம்மை விட்டு இந்த காற்று வெளியேறி விடுகிறது என்றுதான் பொருள். எனவே காற்று வெளியேறும் போது நமது உடல் வீணாகி அழுகி விடுகிறது. எனவே இந்த அழுகாத்தன்மை உள்ள நிலை வேண்டுமென்றால் நமக்கு காற்று என்பது மிக மிக முக்கியம்.
காற்றை உணர்ந்து அந்த காற்றின் தன்மையை, அந்த காற்றின் மேன்மையை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும். நல்ல காற்றோட்டமான இடத்தில் இருக்க வேண்டும். சரி, இந்த நாகதோஷத்தை எப்படி நீக்குவது? இந்த நாகதோஷத்தை நீக்க வேண்டும் என்று பல பரிகாரங்களை நமக்கு சிலர் சொல்லுகிறார்கள். அதனால் நீக்க முடியுமா என்றால் முடியாது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளும் நண்பர்களே, இந்த தோஷம் தோஷம் என்று பரிகாரம் செய்வதனால் என்ன பயன் என்பதை உங்களுடைய ஞான அறிவுக்கே விட்டுவிடுகிறேன். சற்று அமருங்கள், அமர்ந்து யோசித்து பாருங்கள். அந்த பரிகாரம் செய்வதனால் என்ன நடக்கப் போகிறது என்பது அது ஒரு மறைபொருளாக வைக்கப்பட்ட ஒரு நிலை. அதை நாம் புரிந்து கொண்டு பரிகாரம் என்ற பெயரிலே நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். அதை விடுத்து இந்த இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு மூச்சும் உங்களுக்கு சரியாக இயங்குகிறதா, உங்கள் நுரையீரல் நன்றாக இயங்குகிறதா, உங்கள் மூச்சு நிலை ஒழுங்காக இருக்கிறதா என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தாலே உங்களுக்கு நோயற்ற தன்மை வரும். தியானம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நோய் இல்லாமல் வாழணும். நோய் இல்லாமல் வாழ்வதற்கு நமக்கு தேவை இந்த மூச்சுக்காற்று. இந்த மூச்சுக்காற்றை நன்கு சுவாசிக்க வேண்டும். நம்ம இப்போ ஒரு பொருளை தூக்கணும்னா என்ன செய்கிறோம்? காற்று எவ்வளோ வலிமையான்னு பாருங்களேன். ஒரு பொருளை தூக்கணும்னா என்ன செய்கிறோம்? தம் கட்டி தூக்குறோம். இன்னும் ஒரு மூச்சை இழுத்தோம்னா என்ன செய்கிறது? ஆற்றல் வருது, உடனே ஆற்றல் வருது. அந்த ஆற்றல் வரும்போது அந்த பொருளை சுலபமாக தூக்கி விடுகிறோம். சரியா? அந்த வெயிட் லிஃப்டர்லாம் பாருங்களேன். அந்த வெயிட் லிஃப்டர் வந்து இப்போ அந்த பயிற்சியில் செஞ்சு அவங்க ஜெயிக்கிறப்போ அப்படி ஒரு மூச்சை இழுப்பாங்க, மூச்சை உள்வாங்குவாங்க. மூச்சை உள்வாங்கி கொண்டால் அந்த காற்று அங்கே நிலை பெறுகிறது. காற்று நிலை பெறும்போது அது சுலபமாக தூக்கி மேலே கொண்டு வந்து விடுகிறார்கள். இதுதான் காற்றுத்தன்மை. இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். எனவே நாகதோஷம் என்பது இந்த குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்பக்கூடிய ஒரு நிலை. இது வந்து தோஷம் தோஷம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். தோஷம் என்பது குற்றம். எனவே இந்த நாக குற்றம் என்பது குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்பும் குற்றம். எனவே நாம் இந்த தியானம் தியான நிலைக்கு செல்ல தியான நிலைக்கு செல்கிறீர்களோ இல்லையோ அது உங்கள் சொந்த விருப்பம். ஆனால் நன்றாக வாழ வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் இந்த மூச்சுக்காற்று என்பது முக்கியம், மிக முக்கியம். அந்த மூச்சுக்காற்று நிலை உணர்ந்த பெரியோர்கள் தான் நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு மறைபொருள் விளக்கமாக நமக்கு பாம்பின் படத்தை வரைந்து அந்த பாம்பை மரத்தடியில் வைத்தார்கள். அந்த மரத்தடியில் ஏன் வைத்தார்கள் என்றால் அந்த மரம் நமக்கு ஆக்சிஜனை தருகிறது. அந்த ஆக்சிஜனை சுவாசிக்க வேண்டும். சுவாசிக்கும் போது இந்த நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய மூச்சு தோஷம், இந்த மூச்சு தோஷம் நமக்கு நீங்கும். மூச்சு தோஷம் நீங்கும் போது நமது உடல் வலுப்பெறும். உடல் வலு வலுப்பெறும் போது நம் எண்ணங்கள் தூய்மையாகும். எண்ணங்கள் தூய்மையாகும் போது நமது ஆற்றல் அதிக ஆற்றல் அதிகரிக்கும். அப்பொழுது இந்த மூச்சின் மூலம் நல்ல மூச்சு நாம் சுவாசிக்கும் போது உடல், மனம், உயிர் மூன்றுமே நன்கு இயங்குகிறது. நன்கு இயங்கி நோயற்ற தன்மை நமக்கு ஏற்படுகிறது. இதுதான் நாகதோஷம். நாகதோஷம் நாகதோஷம் என்று சொல்லிக் கொண்டு நாம் நம் நேரத்தை வீணடிக்காமல் நல்ல காற்றை உள்வாங்குங்கள், நல்ல கா நல்ல சுவாசம் சுவாசத்தை மேம்படுத்துங்கள். இதற்கான பயிற்சி நிறைய இருக்கிறது. அந்த பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது நமக்கு நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த பிராணசக்தி, இந்த பிராணசக்தி அதாவது நாகம் என்று சொல்லக்கூடிய இந்த பிராண குண்டலினியில் சம்பந்தப்பட்டது. இருந்தாலும் அது மூச்சு சம்பந்தப்பட்டது. எனவே மூச்சு நிலை நமக்கு சீராக சிறப்பாக ஓடும்போது அங்கே நமக்கு வாழ்வு சிறக்கிறது. எப்படி ஆமை ஆமை இருக்கு இல்லையா, அந்த ஆமை வந்து நீண்ட நாள் உயிர் வாழ்வதற்கு காரணம் தன்னுடைய மூச்சை சீர்படுத்திக் கொள்கிறது. அந்த மூச்சை சீர்படுத்திக் கொள்ளும்போது ஆமை ஆயிரம் வருடம் கூட வாழ்கிறது. நம்மால் நூத்தி இருபது வருடம் கூட வாழ இயலவில்லை. ஏனென்றால் நமது மூச்சை பல வழிகளிலே வீணடிக்கிறோம். அந்த வீணடிக்காமல் இருந்து சேமிப்பு நிலை இருந்தாலே போதும். அந்த சேமிப்பு நிலை இருந்தாலே இந்த தோஷம் நமக்கு நமக்கு அகன்றுவிடும். எனவே தோஷம் தோஷம் என்று சொல்லிக்கொண்டு இருக்காமல் இந்த மூச்சு காற்றினை முறையாக எப்படி பயன்படுத்துவது என்ற நிலை உணர்ந்து அதன்படி பயன்படுத்தி நீண்ட காலம் வாழ்வோம் என்று கூறி, இதுதான் நாகதோஷம். இந்த மூச்சு தோஷம்தான் நமக்கு நாகதோஷம். எனவே இந்த மூச்சு தோஷத்தை அகற்றி நான் மூச்சு தோஷத்தை அகற்றி நாம் நீண்ட நாள் வாழ்வோம் என்று கூறி மூச்சை நன்கு பயன்படுத்துங்கள், முறையாக பயன்படுத்துங்கள், குறைவாக பயன்படுத்துங்கள். மூச்சை வீணடிக்காதீர்கள். மூச்சை எப்படி வீணடிக்கப்படுகிறது என்பது இன்னொரு பதிவிலே தெளிவாக காண்போம். எனவே இந்த மூச்சின் நிலை என்பது முக்கியமான நிலை. இதுதான் தோஷம். இந்த தோஷம் என்கின்ற குற்றத்தை நீக்கி நாம் இந்த காற்றை, நல்ல காற்றை உள்வாங்குவோம் என்று கூறி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே.